ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். காட் கிரேஸ், போன வருஷம் வரைக்கும் எங்களுக்கு இங்கே டவர் ப்ராப்ளமாக இருந்தது. அதனால் எதுவுமே வீடியோலாம் போட முடியல. இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் வீடு. பாப்பாங்கெல்லாம் உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. நானும் சுஸ்மிதாவும் கொஞ்சம் கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதுக்காக மாடிக்கு வந்தோம். மாடியில் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் தெரியுமா? சுஸ்மிதா எனக்கு பேன் பார்த்துட்ருக்கா. வர வழியில் நிறையா குரங்குங்கெல்லாம் பேன் பார்த்துட்டு இருந்தது. அதே மாதிரி நான் பெற்ற குரங்கு இந்த தாய் குரங்குக்கு பேன் பார்த்துட்ருக்கு. ஈவினிங் தான் நாங்கள் மலர் கண்காட்சி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இதெல்லாம் வந்து மிளகு. வீட்டை சுற்றியுமே வந்து மிளகு தோட்டம்தான். இங்கே பாருங்கள், நாங்கள் வரும்போது ரொம்ப மிஸ்ட்டு ஹெவியாக இருந்துச்சு. இப்போ அப்படியே குறைஞ்சி மழை வர மாதிரி லைட்டாக இருக்குது. லைட்டாக மழை வரலான்னு நினைக்கிறேன் night time. Okay friends, bye. இப்போ தான் எங்கள் வாட்ச்மேன் தாத்தா வந்துட்டுருக்காரு பாருங்கள். நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு பேசிகிட்ருக்காரு. அவர் தான் வந்து இங்கே வந்து.